ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு 7 நாளைக்கு 7 வெவ்வேறு விதமான சட்னி recipe தான் பார்க்க போகிறோம். தினமும் புதுசு புதுசாக வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சிடலாம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு. இது எல்லாமே எண்ணெயில் நல்லா பொரிஞ்சிடணும். உளுத்தம் பருப்பு கடலைப்பருப்புலாம் நல்லா நிறம் மாறி நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். இதில் 2 நார்மல் சைஸ் வெங்காயம் நான் நீட் நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கினது போல் எடுக்கணும். மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு வெங்காயத்தை அப்பப்போ கலந்துட்டு நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு எடுக்கணும். எண்ணெய் வெங்காயத்துலேருந்து நல்லா பிரிஞ்சு வரணும். இதில் நான் ஒரு 20 பல்லு பூண்டு போட்டுக்கிறேன். பூண்டு சின்னதாக இருக்கிறதுனால நான் 20 பல்லு போட்டிருக்கேன். காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாவை 4ஆக கீத்தல் போட்டதை போட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிள்ளையும் போட்டு வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பச்சை மிளகா எண்ணெயில் நல்லா வதங்கி வரும்போது அது தண்ணி ஒரு வாசனையும் இருக்கும், ஃப்ளேவரும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு திரும்பவும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சீக்கிரமாகவே வெங்காயம் நல்லா வதங்கி வரும். அப்பப்போ நான் கலந்துட்டு கலந்துட்டு பாருங்கள் வெங்காயத்தை எந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்திருக்கேன்னு, எண்ணெய் எந்த அளவுக்கு நல்லா பிரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வெயிட் பண்ணணும். அப்போ தான் இந்த சட்னி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயமும் பார்த்தோம்னா தனித்தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் விட்டுட்டு 4 நார்மல் சைஸ் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறத வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஆரம்பத்தில் தக்காளியை வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா கலந்து விட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுருங்க. வெங்காயம் கொஞ்சமாக வெந்து சாஃப்ட் ஆகட்டும். 10 நிமிஷம் நான் தக்காளியை டிஸ்டர்ப் பண்ணாமல் விடவும் தக்காளி நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது. அதுக்கப்புறமா நல்லா கலந்துட்டு இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக மசிச்சு விட்டோம் அப்படின்னா தக்காளியுமே வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா மேர்ஜ் ஆகி நல்லா மேஷ் ஆனது போல் வரும். இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள், காரம் தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் நான் சேர்த்திக்கிறேன். இது ஃப்ளேவருக்காக தான். நீங்கள் சாம்பார் மசாலா இல்லை சிக்கன் மசாலா கூட இந்த ஸ்டேஜில் சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கலாம். இது இன்னமும் சட்னிக்கு ஃப்ளேவரை ஏற்றும். வெங்காயம் தக்காளி நல்லா ஒன்று போல் மர்ஜ் ஆகி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு இதோட கன்சிஸ்டன்சி பார்த்தாவே தெரியும் இந்த பச்சை மிளகாயெல்லாம் எந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்திருக்குன்னு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா பொறுமையாக விட்டுட்டோம் அப்படின்னா தக்காளி நல்ல ஒரு டேஸ்ட்டாக வரும். வெங்காயம் தக்காளி நல்லாவே மசிஞ்சிருக்கு. இதில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு நல்லா வெந்து போட்டிருந்த மசாலா எல்லாம் பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் தான் தண்ணி ஊற்றணும். தண்ணியை வெங்காய தக்காளியோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி விட்டுறலாம். சின்ன கிண்ணத்தில் நான் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா கலந்துட்டுக்கணும். அரிசி மாவை டைரெக்டாக சட்னியில் சேர்த்தும் போது கட்டி கட்டியாக இருக்கும். அதனால கலந்து சேர்த்திக்கலாம். அப்போ தான் தக்காளி வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா மர்ஜ் ஆகி சட்னிக்கு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். அரிசி மாவு ஜாஸ்தியாக சேர்த்திட்டோம் அப்படின்னா கொல கொலன்னு ஆகிடும். அதனால பார்த்து கவனமாக அளவாக சேர்த்திக்கணும். சட்னி நல்லாவே ஒரு கொதி வந்திருக்கு. இதில் கரைச்சி வச்சிருந்த அரிசி மாவு போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இது போல் கலந்துட்டரலாம். இது போல் கலந்துட கலந்துடவே சட்னி நல்லா ஒரு திக்னஸ் கொடுக்கும். அரிசி மாவு கலந்த பிறகு ஒரு முறை கொதிக்க விட்டாவே போதும். ரொம்ப பொல பொலன்னு கொதிக்க வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. வெங்காயம் தக்காளி நல்லா கலந்து விட்டாச்சு. இது நல்லா ஒரு கொதியும் வந்துருச்சு. ரொம்ப சூப்பராக டேஸ்டியான வெங்காயம் தக்காளி போட்டு ஒரு சட்னி ரெடி பண்ணியாச்சு. கடைசியாக இதில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியை தூவி விட்டுட்டு இறக்கி விட்டுறலாம். இட்லி, தோசை, சாதத்துக்கு கூட இது போல் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்ல டேஸ்டியாக இருக்கும். அடுத்த சட்னி நம்ம ரெடி பண்ண போகிறது தேங்காய் சட்னி தான். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச, அது மட்டும் இல்லாமல் சட்டுன்னு செய்யக்கூடிய சட்னி அப்படின்னா அது தேங்காய் சட்னி தான். அது இன்னமும் டேஸ்டியாக எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். மிக்சி ஜாரில் நார்மல் சைஸ் தேங்காயில் ஒரு முடி தேங்காவை திருவி எடுத்துக்கலாம். இதில் 4 பண்டு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டுக்கலாம். சின்ன சைஸ் வெங்காயம் அதையும் தேங்காவோட சேர்த்தி ஒரு முறை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டிருக்கோம் அப்படின்னா அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். காரம் தேவையான அளவுக்கு பச்சை மிளகா, நான் 4 பச்சை மிளகா சேர்த்திருக்கேன். சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கல்லுப்பு போட்டுக்கலாம். இதையுமே தண்ணி ஊற்றாமல் ஒரு முறை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். தண்ணி ஊற்றணும் அப்படின்னா பச்சை மிளகாலாம் ஒழுங்கு அரைப்படாமல் திப்பி திப்பியாக நிற்கும். அதனால் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நல்ல க்ரீமியாக திட்டு திட்டாக இல்லாமல் நல்லா அரைப்படும். தேங்காய் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இதோட தாளிப்புக்காக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் சட்னிக்கு தேங்காய் எண்ணெய் நல்ல வாசனையாக இருக்கும். இதில் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக வரமிளகா, இதை தாளித்து சட்னியில் ஊற்றிட வேண்டியதான். இதுக்கு மேலே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியை தூவி விட்டுட்டு அப்படியே கலந்துட்டுட்டோம்னா நல்லா கமகமன்னு வாசனையோட நல்ல ஒரு டேஸ்டோட தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம எந்த சட்னி பார்க்க போகிறோம்னா தக்காளி சட்னி தான். ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு தக்காளி சட்னி. இட்லி போட்டு வேகிற நேரத்திலேயே இந்த சட்னியை நம்ம ரெடி பண்ணிடலாம். நல்லா காரசாரமாக ஒரு சட்னி சாப்பிடணும்னு யோசிக்கிறவங்களுக்கு இது போல் சட்னி ரெடி பண்ணி கொடுத்துடலாம். மண் பானையில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடான உடனே காரம் தேவையான அளவுக்கு வரமிளகா போட்டுக்கலாம். நான் ஒரு 7 வரமிளகா பக்கம் போட்டிருக்கேன், கொஞ்சம் காரமாக இருக்கணுங்கிறதுனால. எண்ணெயிலேயே வரமிளகாவை நல்லா மொறு மொறுன்னு வறுத்தி எடுத்து இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுருவோம். அதே எண்ணெயில் 4 நார்மல் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்தி எண்ணெயிலேயே நல்லா மொறு மொறுன்னு வறுத்தது போல் எடுத்து வச்சுக்கணும். நல்லா அப்பப்போ கலந்துட்டு கலந்துட்டு வெங்காயத்தை நல்லா இது போல் வறுத்தி எடுத்துக்கலாம். வரமிளகாவை தனியாக வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா வெங்காயத்தை வறுத்து எடுக்கிறதுங்கிறது அது ஒரு தனி ஃப்ளேவர் கொடுக்கும். வெங்காயம் கொஞ்சமாக வதங்கின உடனே 6 பல்லு பூண்டு போட்டுக்கலாம். பூண்டையும் வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பூண்டோட பச்சை வாசனை போன உடனே 3 நார்மல் சைஸ் தக்காளியை ஒரு 4 பீஸாக கட் பண்ணி வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா கலந்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். தக்காளி ஹார்டாக இல்லாமல் நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக வரணும். அதோட தோலெல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்கும்போது தான் சட்னி நல்லா மசியல் போல் நல்லா க்ரீமியாக வரும்.
அப்பப்போ நல்லா கலந்துட்டு கலந்துட்டு வெங்காயமும் தக்காளியும் நல்லா இது போல் வெந்து எடுத்தாச்சு. இதில் 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள், தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூளோ இல்லை கரம் மசாலா தூளோ சேர்த்த போகிறதில்ல. அந்த வரமிளகா மட்டும்தான் இதோட காரத்தன்மை கொடுக்க போகுது. வறுத்த வரமிளகாவை திரும்பவும் வெங்காய தக்காளியோட சேர்த்தி நல்லா ஒன்று போல் வதக்கி எடுத்துட்டு 3 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை வெங்காய தக்காளியோட சேர்த்தி நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு சூட்டோடவே பொட்டுக்கடலை நல்லா வதங்கி வந்தாவே போதும். இப்போ நல்லா ஆற வச்சிடுவோம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. அதுக்கப்புறமா இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். தக்காளியில் இருக்கிற தண்ணி தன்மையே போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தக்காளி கொஞ்சம் தண்ணியாக வேணும், ரொம்ப கெட்டியாக இல்லாமல் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இது போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்ல சூப்பராக காரசாரமான தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் தக்காளி சட்னி இது போல தான் செய்வீங்களாங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு கெட்டித்தன்மை வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் நான் கடுகு, ஜீரகம், கடலைப்பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை தாளிப்பு செஞ்சு ஊற்றி நல்லா கலந்தெடுத்து சர்வ் பண்ண போகிறேன். அடுத்ததாக ரொம்ப சுவையான உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லதாக இருக்கக்கூடிய உளுந்து சட்னி தான் பார்க்க போகிறோம். உளுந்தை தினசரி உணவில் சேர்த்திட்டு வரும்போது இடுப்பு வலியெல்லாம் இருக்காது. இதை செய்யறதுக்கு பேனில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் கொஞ்சமாக சூடான உடனே மிதமான சூட்டில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தை நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அப்பப்போ கலந்துட்டு கலந்துட்டு நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு வரணும். இதில் நான் ஒரு 5 பல்லு பூண்டு, 4லேருந்து 5 வரமிளகா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதையுமே எண்ணெயிலேயே நல்லா மொறுமொறுன்னு மிதமான சூட்லேயே வறுத்து எடுத்துக்கணும். உளுந்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும், அது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். அது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும் சட்னி சாப்பிடும்போது. உளுந்து, பூண்டு, வரமிளகா நல்லா வறுப்பட்ட உடனே இதை மிக்சி ஜாரில் மாற்றிடுவோம். கடாயில் மீதம் இருக்கிற எண்ணெயை அதை அப்படியே வச்சுக்கலாம். இதில் 1/4 டீஸ்பூன் ஜீரகம், சின்ன சின்னதாக கட் பண்ண 2 நார்மல் சைஸ் தக்காளி, இதை எண்ணெயிலேயே நல்லா வதக்கினது போல் எடுக்கணும். மிதமான சூட்டில் வச்சு அப்பப்போ கலந்துட்டு கலந்துட்டு நல்லா இது போல் வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள், தேவையான அளவுக்கு உப்பு, இது ரெண்டத்தையும் போட்டுட்டு நல்லா இது போல் தக்காளியை வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டோம்னாவே தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிடும். அதோட தோலெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதை வதக்கி எடுக்கும்போது தான் சாஃப்ட் ஆகும். அதுக்கப்புறமா நம்மளுக்கு கிண்டி விடுறதுக்கோ இல்லை கடையிறதுக்கோ ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் புளிப்பு தன்மைக்காக நான் சின்ன துண்டு புளி மட்டும் கூட சேர்த்தி நல்லா இது போல் வதக்கி எடுத்துக்கிறேன். தக்காளி பார்த்தீங்கன்னா இப்போ நல்லாவே சாஃப்ட் ஆயிடுச்சு. அப்போ தான் சட்னியோட சாப்பிடும்போது நல்லா மசிஞ்சு வரும். தக்காளியை நல்லா இது போல் வதக்கி எடுத்தாச்சு. இதை வந்து ஆற வச்சிருவோம். மிக்சி ஜாரில் தனியாக எடுத்து வச்சிருந்த உளுந்தை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தண்ணி சேர்த்தாம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இதில் ஆற வச்சிருந்த தக்காளியை போட்டுடலாம். உப்பு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் சேர்த்திட்டு அது கூடவே தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்தி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். சட்னி எந்த அளவுக்கு தண்ணி கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதே பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடான உடனே 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுந்து, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 4 பல்லு பூண்டு, 4 பல்லு பூண்டு தட்டி சேர்த்திக்கலாம். இது சட்னிக்கு தனி ஒரு வாசனை கொடுக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை. இது எல்லாமே எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டோட பச்சை வாசனை போயிட்டு நல்ல ஒரு மணம் வரும். அது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ சட்னி இன்னமும் நல்லா வாசனையாக இருக்கும். இதை சட்னியில் சேர்த்தி ஊற்றிட்டு நல்லா கலந்துட்டரலாம். இந்த இட்லி தோசையோடலாம் சர்வ் பண்ணீங்க அப்படின்னா எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது vengaya chutney தான். வெங்காயம் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கும். அதனால தினசரி நம்ம வெங்காயம் குழம்புல சட்னியில் இது போல் சேர்த்துக்கும் போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். இந்த vengaya chutney செய்யறதுக்காக கடாயில் நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடான உடனே 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, இது மூணுமே எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரணும்.
கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பெல்லாம் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். இதில் காரம் தேவையான அளவுக்கு வரமிளகா போட்டுக்கலாம். நான் ஒரு 6லேருந்து 7 வரமிளகா பக்கம் போட்டிருக்கேன். வரமிளகாவும் நல்லா வறுபட்டுருச்சு. இதில் 5 நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயமும் எண்ணெயில் நல்லா வதங்கினது போல் வரணும். வெங்காயம் பார்த்தோம்னா ரொம்பவே கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணுங்கிற அவசியம் இல்லை. கொஞ்சமாக வதங்கி வந்தாவே போதுமானதாக இருக்கும். இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள், தேவையான அளவுக்கு உப்பு. நான் கல்லுப்பு போட்டுக்கிறேன். கல்லுப்பு போடும்போது வெங்காயம் நல்லா சீக்கிரமாகவே வதங்கி வரும். மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு வெங்காயத்தை எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்தாச்சு. வெங்காயம் நல்லா இது போல் வதங்கி வரும்போது தான் புளிப்பு தன்மைக்காக நான் ஒரு துண்டு புளி போட்டுக்கிறேன். புளியுமே வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கணும். உங்களுக்கு புளி யூஸ் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னா 2 நார்மல் சைஸ் தக்காளியை கூட வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா லைட்டாக வதங்கி வந்திருக்கு. இதில் ஒரு 7லேருந்து 8 பல்லு பூண்டு பக்கம் போட்டு இதையும் எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். கடைசியாக ஒரு கை நரைச்ச கொத்தமல்லியும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துறது ஆப்ஷனல் தான். ஆனால் சட்னியில் இது போல் சேர்த்தும் போது சட்னிக்கு தனி ஒரு வாசனை டேஸ்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ரெண்டத்தையுமே சட்னியில் போட்டு அரைச்சி எடுக்கும்போது இதை ஒதுக்கி வைக்க முடியாது. இதோட சத்துக்களோட சேர்த்தியே சாப்பிடுவாங்க. நம்ம சட்னி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா ஹெல்த்தியாகவும் ரெடி பண்ணி கொடுக்குறோம். கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நல்லா வதங்கின உடனே ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மட்டும் போட்டு நல்லா கலந்துட்டுக்கலாம். இது சட்னிக்கு கொஞ்சம் கெட்டித்தன்மை கொடுக்கும். ஏன்னா வெங்காயங்கும் போது அதிலிருந்து தண்ணி விடும். அதனால் ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கும் சட்னி. பொட்டுக்கடலை சேர்த்தும் போது நல்ல ஒரு கெட்டித்தன்மை கொடுக்கும். இப்போ இந்த சட்னியோட ஐட்டம்ஸ் எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இது மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரு முறை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அப்போ தான் நம்ம சேர்த்திருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா அரைப்பட்டு வந்திருக்கும். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற சட்னி எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணியை கலந்துக்கலாம். நான் மிக்சி ஜாரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றிட்டு இது போல் சட்னியில் ஊற்றி விட்டுக்கிறேன். சட்னியை நல்லா கலந்து பாருங்கள். உங்களுக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரி தோணுது, இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தண்ணி ஊற்றி கூட கலந்துட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக டேஸ்டியான vengaya chutney ரெடி ஆயிடுச்சு.
இதில் கடுகு, ஜீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, வரமிளகா தாளிப்பு போட்டு சர்வ் பண்ணிட வேண்டியதுதான். நான் நாளைக்கு நல்ல ஒரு மொறு மொறுன்னு தோசையோடு தான் சர்வ் பண்ண போகிறேன். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ரொம்ப வித்தியாசமான ஒரு சட்னி தான். எல்லாத்து வீட்லேயும் இது செய்வோமாங்கிறது தெரியல. இது என்ன சட்னி அப்படின்னா கருவேப்பிலை சட்னி தான். நிறைய கருவேப்பிலை போட்டு அரைச்சி இது போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா கருவேப்பிலையை ஒதுக்கி வைக்கவே முடியாது, சேர்த்தி சாப்பிட்டுக்குவாங்க.
இதை
நான் ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் சூடான உடனே 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, இது மூணுமே நல்லா பொன்னிறமாக வறுபட்டு வரணும். எந்த சட்னி நம்ம செய்கிறதா இருந்தாலுமே ஜீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு இதை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா இதுதான் நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இது கூடவே 7 பல்லு பூண்டும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்படியே ஒரு 3 நார்மல் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு காரத்துக்காக 2 பச்சை மிளகா இதையுமே வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கலாம். சட்னி பொறுத்த வரைக்கும் கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்போட தனி டேஸ்ட் மட்டும் இல்லாமல் வரமிளகா சேர்த்தினா ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, பச்சை மிளகா சேர்த்தினா வேறு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கருவேப்பிலை சட்னிக்கு நான் பச்சை மிளகா தான் சேர்த்திருக்கேன். இதில் ஒரு 2 கை நரைச்ச கருவேப்பிலை நல்லா இது போல் போட்டுட்டு கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் போட்டு நல்லா கலந்துட்டுக்கிறேன். கருவேப்பிலை வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா மர்ஜ் ஆகி நல்லா கலந்து வரணும். இது போல் கருவேப்பிலை நம்ம செஞ்சு தரும்போது வாரம் ஒரு தாட்டியாவது செஞ்சோம் அப்படின்னா கருவேப்பிலையோட சத்தெல்லாம் நம்மளுக்கு போகும். இதில் சட்னிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பும் போட்டுட்டு நல்லா கலந்துட்டுக்கலாம். கருவேப்பிலை வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா வதங்கி நல்லா மொறுப்பட்டு நல்லா வரும். நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. யாருக்குமே கண்டுபிடிக்கவும் முடியாது இது நம்ம கருவேப்பிலையில் தான் செஞ்சுருக்கோன்ட்டு. இதில் நான் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான இன்க்ரீடியன்ட் ஒன்று சேர்த்துறேன். புளிப்புத்தன்மைக்காக புளியும் சேர்த்தலை, அதே சமயத்தில் தக்காளியும் சேர்த்தலை, மலை நெல்லிக்காய் தான் சேர்த்திருக்கோம். மலை நெல்லிக்காய் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஹெல்த்தியானதுன்னு. எல்லாருமே இதை பச்சையாக அப்படியே எடுத்து சாப்பிட மாட்டாங்க. அதனால இதையுமே கொட்டையை நீக்கிட்டு இது போல் கட் பண்ணி சட்னியோட சேர்த்தி நல்லா வதக்கி கலந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா சட்னிக்கு தேவையான புளிப்புத்தன்மையும் கொடுக்கும், அதே சமயத்தில் ஹெல்த்தியாகவும் இருக்கும். எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நல்லா வதங்கிருச்சு. ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டுடலாம். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக செஞ்சாச்சு. இதில் கொஞ்சமாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி இது போல் நம்ம வேற கிண்ணத்தில் ஊற்றிடலாம். அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு தாளிப்பை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக கடலை பருப்பும் உளுத்தம் பருப்பும் வரமிளகாவும், தாளிப்புக்கு என்னென்ன போடுவோமோ அதெல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா தாளிச்சு விட்டுட்டு நல்லா பொன்னிறமாக வந்த உடனே அப்படியே சட்னியில் ஊற்றிட்டோம் அப்படின்னா நல்லா கம கமன்னு நல்லா வாசனையோட கருவேப்பிலை சட்னி ரெடி ஆகிடும். இதுவுமே சாப்பிடுவாங்களா அப்படின்னு உங்களுக்கு யோசனையே வேண்டாம், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இன்னைக்கு தோசையோட தான் சர்வ் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற சட்னி முள்ளங்கி சட்னி. நிறைய பேருக்கு முள்ளங்கி பிடிக்காது, அவங்களுக்கெல்லாம் இது போல் சட்னியாக செஞ்சு கொடுத்துடலாம். எப்படி இருந்தாலுமே டேஸ்ட்டாக இருக்கும், முள்ளங்கியில தான் செஞ்சோன்றதும் தெரியாது. இதை செய்யறதுக்காக ஒரு பேனில் நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடான உடனே 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுக்கிறது தான். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்லா ஒரு வாசனை கொடுக்கும் சட்னிக்கு. நல்லா வறுப்பட்ட உடனே காரம் தேவையான அளவுக்கு வரமிளகா போட்டுக்கலாம். ஒரு 5லேருந்து 6 வரமிளகா பக்கம் போட்டுடலாம். வரமிளகாவும் இதோட சேர்த்தியே நல்லா வறுப்பட்டு வரட்டும். நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வரும்போது நல்லா ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், உளுந்தெல்லாம் பாருங்கள், கலர் எந்த அளவுக்கு நல்லா மாறி நல்லா வந்திருக்குன்ட்டு. இதை தனியாக எடுத்து வச்சிருவோம். அதே பேனில் இன்னொரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரே ஒரு நார்மல் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு 10 பல்லு பூண்டு, சின்ன சின்ன பூண்டாக இருக்கிறதுனால நான் 10 பல்லு எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 மட்டும் எடுத்து வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா கலந்துட்டலாம். பூண்டோட பச்சைத்தன்மையெல்லாம் போகணும், அப்போ தான் சட்னியில் அந்த பூண்டோட வாசனை வராது. அப்பப்போ மட்டும் கலந்துட்டு கலந்துட்டு வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கலந்துட்டுக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கின உடனே ஒரு மீடியம் சைஸ் முள்ளங்கியை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ முள்ளங்கியுமே வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கணும். முள்ளங்கியோட பச்சை வாசனை போகணும், யாருக்குமே தெரியக்கூடாது நம்ம முள்ளங்கியில தான் செஞ்சுருக்கோம்னு சொல்லிட்டு. முள்ளங்கி ஒரு 10 நிமிஷம் நல்லா இது போல் எண்ணெயில் வறுத்து விட்டுட்டு நல்லா வேக வச்ச மாதிரி எடுத்துக்கணும். இதில் சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு திரும்பவும் நல்லா வதக்கிட்டோம் அப்படின்னா வெங்காயமும் பார்த்திங்கன்னா முள்ளங்கியோட சேர்த்தியே நல்லா வதங்கி வருது பாருங்கள், நல்லா லைட்டாக பிங்க் கலரில். இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் அதையும் போட்டு நல்லா இது போல் வதக்கி எடுத்துடுவோம்.
முள்ளங்கியுமே நல்லா வெந்து சாஃப்டாக வரணும். அது வரைக்கும் நம்ம இது போல் வதக்கி விட்டுட்டு இருக்கணும். அப்போ தான் நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்கும். முள்ளங்கியோட வாசனை வராது. அதே சமயத்தில் சாப்பிடும்போதும் சரி யாருக்கும் முள்ளங்கியில் ஆன சட்னி தான் தெரியவும் செய்யாது. இதில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிற 2 நார்மல் சைஸ் தக்காளி. இதுக்கு நம்ம புளி போடலாமா அப்படின்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. தக்காளியும் சேர்த்தும் போது தான் இந்த முள்ளங்கியோட டேஸ்ட் வராது, வாசனை வராது. அதுக்காக இந்த சட்னியில் தக்காளி சேர்த்திக்கோங்க. தக்காளியும் நல்லா வதங்கி நல்லா ஒன்று போல் மர்ஜ் ஆகி நல்லா வெந்து வரணும். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகணும், அதோட தோலெல்லாம். அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ வெங்காயம், முள்ளங்கி, தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. இதை பருப்பு வரமிளகா போட்டு அதே பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டு ஆற வச்சுருவோம். ஆரம்பத்தில் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று விட்டு எடுத்துருவோம். தண்ணி சேர்த்தாம நல்லா கொர கொரன்னு அரைச்சி வந்திருக்கு. இது கூடவே வெங்காயம், தக்காளி, பூண்டு, முள்ளங்கி போட்ட அந்த இதுவுமே நல்லா ஆறி வந்திருக்கு. அதையுமே நல்லா அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா பாருங்கள், நல்லா சூப்பராக டேஸ்டியான முள்ளங்கி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதில் தாளிப்பு ரெடி பண்ணி ஊற்றிட வேண்டியதுதான். நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே 7 விதமான சட்னி உங்களுக்கு 7 நாளைக்கு ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாத்தையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாய்.